இந்த வாரம் நம்ம என்ன சட்டம் பார்க்குறோம் அப்படின்னா, குழந்தை திருமண தடை சட்டம். 2006க்கு முன்னாடி திருமணம் என்பது பெண்களுக்கு எந்த வயதில் வேணும்னாலும் நடக்கலாம். அப்படி நடந்தால் அதன் மீது சட்டப்பூர்வமாக எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. இப்போ 2006இல் தான் குழந்தை திருமண தடை சட்டத்தை வந்து இந்திய அரசாங்கம் நாடாளுமன்றத்தில் அமல்படுத்துது. இப்போ 2006 குழந்தை திருமண சட்டத்தின்படி ஒரு பெண் குழந்தையினுடைய திருமண வயது 18, ஒரு ஆணினுடைய திருமண வயது 21. அப்போ 18 வயதுக்கு குறைந்த பெண் குழந்தைகளோ 21 வயதுக்கு குறைந்த ஆண் குழந்தைகளோ திருமணம் நடைபெற்றால் திருமண தடை சட்டத்தின் கீழே அவர்களை சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம். அப்போ இந்த சட்டம் 2006இல் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ இந்த சட்டத்தின்படி 18 வயது நிரம்பிய ஒரு பெண்ணும் 21 வயது நிரம்பிய ஒரு ஆணும் தான் திருமணம் செய்து கொள்ள முடியும். அதற்கு முன்பாக அவர்கள் திருமணம் செய்து கொண்டால் அது சட்டப்படி குற்றம். அதே போல 2021 டிசம்பர்ல இந்த பெண்ணினுடைய திருமண வயதை 18லிருந்து 21 வயதாக மாற்றலாம் என்று இந்திய அரசு நாடாளுமன்றத்தில் மசோதா அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது. இன்னும் நடைமுறைப்படுத்தவில்லை. ஸோ 2021 டிசம்பர்ல பெண்ணினுடைய திருமண வயதை 18லேருந்து எவ்வளவு அதிகரிக்கலாம்னு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது? 21 அதிகரிக்கலாம் என்று சட்ட மசோதா அறிமுகப்படுத்தப்பட்டு உள்ளது. ஸோ இந்த சட்டத்தின்படி எந்த வயது நிரம்பிய பெண் குழந்தை வந்து திருமணம் செய்து கொள்ளலாம்? 18 வயது. ஆண் குழந்தைகளுக்கு என்ன இருக்கணும்? அதுக்கு முன்னாடி திருமணம் செய்தா என்ன ஆகும்? சட்டப்படி குற்றம். சரியா? நன்றி.